நீ இந்த நாற்பத்தோரு குடும்பத்து சாட்சியில சொல்ல வேண்டியவங்களை கூட்டிட்டு வந்து விஜய் ஒரு ரூம் போட்டு பேசுறது எந்த விதத்துல நியாயம்? நீங்க வீட்டுக்கு வந்து பார்த்துருந்தீங்கன்னா வேற, துக்கம் விசாரிக்க வந்தீங்கன்னு சொல்லலாம்.
ம்.
அந்த நாற்பத்தோரு குடும்பத்தையும் நீங்க கூட்டி உங்களுக்கு ஒரு இடத்துல உட்கார வச்சு ரகசியமா யாருமே இல்லாம உங்களுக்கு வேண்டிய ஒரு நாலஞ்சு பேரை வச்சுக்கிட்டு நீங்க எழுதி ஏதாவது எழுதி எடுத்து வாங்கியிருக்கலாம். செந்தில் பாலாஜிக்கு எதிராக நீங்க வந்து இப்படிலாம் சொல்லணும்னு நீங்க சொல்ல சொல்லியிருக்கலாம். இப்ப நீங்க கூப்பிட்டு ஒவ்வொருத்தரையும் தனித்தனி ரூம்ல உட்காந்து ஒவ்வொரு குடும்பத்திட்டையும் நீங்க பேசுறப்போ அவங்க மைண்ட் செட் என்ன ஆகும்? விஜய்க்கு ஏன் இது வேண்டாத வேலை, நீ வரணும்னா வந்திருக்கலாம், வரக்கூடாதுன்னு ஒரு பிளான் பண்ணி வராம இருந்துட்டு இன்னைக்கு சிபிஐ விசாரணையில தனக்கு என்னென்ன வேணுங்கிறத நீ பிளான் பண்ணிட்ட, முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான்.
ஓகே.
நீ சொன்ன மாதிரி எங்க சாட்சிகள் வந்து சொல்ல போகுது. இன்னைக்கு வந்தது முப்பத்தி மூணு குடும்பம் தான். அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்துல நாங்க யாரும் வரலங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க உறவினர் ஒருத்தரை சும்மா பேரு கூட்டு போகுது இந்த கூட்டம். ஆனா முப்பத்தி மூணு குடும்பம் தான் போனது. அதுலயும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. காரணம் என்ன, எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து காட்டணுங்கிற கட்டாயம் நிர்வாகிகளுக்கு, வேற வழி இல்லை. உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் இந்த விஷயத்துல. விஜயை கைது செய்யணுன்ற நான் என்னை பொறுத்த வரைக்கும். காரணம் என்னன்னா, இது வந்து என்கொயரியே அப்படியே கொலாப்ஸ் ஆயிடுச்சு கேம், அவ்வளவுதான். இனிமே என்ன இருக்கு? சாட்சிகள் எல்லாம் என்ன சொல்லுவாங்க? அம்மா அடிக்கிறாங்கன்னு எனக்கு ஃபோன் பண்ணாருன்னு ஒருத்தவங்க சொல்லுவாங்க. அடையாளமே தெரியலம்மா, அடிச்சானுங்கம்மா அப்படின்னு சொன்னா என்கிட்ட கடைசி நேரத்துல பேசினான்னு ஒருத்தவங்க சாட்சி சொல்லலாம்ல. விஜய் சாதாரணமான ஆள் கிடையாதுங்க. இதெல்லாம் முழுக்க முழுக்க திட்டமிட்ட விஷயமா தான் நான் பார்க்கிறேன். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை மிரட்டிய விஜயை கைது செய்யணும் அப்படிதான் நான் சொல்றேன். நான் நான் அப்படிதான் நினைக்கிறேன்.
ஓ.
நீங்க வேற மாதிரி ஒரு மைண்ட் செட் அவங்க வந்திருப்பாங்க. இல்ல இல்ல விபத்து நம்ம சைடு போய் நம்ம ஆள் மாட்டிக்கிட்டாரு, நசுங்கி செத்து போயிட்டாரு நேற்று வரைக்கும் நடந்தவர்கிட்ட இவர் உட்கார்ந்து மைக்கில் ஒவ்வொருத்தரையும் குடும்பத்தையும் பேசுனா அவங்களுக்கு வேற மாதிரி மைண்ட் திங்கிங் வருமா வராதா?
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம், வணக்கம்.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் சரியா ஒரு மாசத்துக்கு அப்புறம் மகாபலிபுரத்துக்கு கொண்டு வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சந்திச்சிருக்கிறாரு. அதுலயும் வந்து பலரும் வந்து திட்டமிட்டு ஒரு வர மறுத்தவங்கள வந்து வற்புறுத்திலாம் வந்து அழைச்சிட்டு வந்திருக்கிறதாக அதெல்லாம் வந்து பலரும் விமர்சனம் வச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த சந்திப்பு ரொம்ப மறைமுகமாக, ரொம்பவே சீக்கிரட்டா வந்து இந்த சந்திப்பு நடந்திருக்கு. பல வாக்குறுதிகளும் வந்து திரு விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வந்து கொடுத்திருப்பதாக தகவல்கள் சொல்லப்படுது. ஆக்சுவலா என்ன சார் நடந்துச்சு?
நீங்க சொன்ன மாதிரி ஒரு மாதம் கழித்து விஜய் விஜயை ஆறுதல் படுத்துவதற்காக பஸ்ஸில் ஒரு முப்பத்தி மூணு குடும்பத்தை கூட்டிகிட்டு போய் விஜய் இன்னைக்கு ஆறுதல் படுத்திட்டாங்கன்னு வச்சுங்க. அவர் வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தா கூட ஒரு உண்மையிலேயே ஒரு மரியாதையாக இருந்திருக்கும். அங்கேயும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு இல்லை, அதுக்கு பக்கத்தில் மகாபலிபுரத்தில் ஒரு ரிசார்ட்டு போட்டிருக்காரு, பார்த்துருக்காரு. இந்த விஷயங்கள் முதல் என்னென்னா, பார்த்ததே தவறு அப்படின்னு சட்ட வல்லுநர்கள் சொல்கிறாங்க. அதாவது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சிபிஐ என்கொயரி கேட்டீங்க, கொடுத்தாச்சு, சிபிஐ என்கொயரி ஆரம்பிச்சிருச்சு. எந்த நிமிடத்தில் உச்சநீதிமன்றம் சிபிஐ இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படுகிறது அப்படின்னு சொன்ன உடனே இந்த வழக்கு சிபிஐக்கு போயிடுது. என்ன காரணம்னா உடனே எஸ்ஐடி வந்து இன்வெஸ்டிகேஷனை அப்படியே விட்டுருச்சு. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜெயிலில் இருந்த நபர் அவர் ஜாமீன் ஆட்டோமேட்டிக்காக அன்னைக்கு அடுத்த நாள் நைட்டு வெளியே வந்துட்டார். காரணம் என்னென்னா போலீஸ் அப்போஸ் பண்ணல. காரணம்னா என்கொயரியே மாறிடுது இல்லை. அப்போ வந்து ஆக்சுவலாக என்ன பண்ணியிருக்கணும்னா, இந்த ஜாமீன் மனு மீதான விசாரணை வரும்போது சிபிஐ தரப்பில் தான் அட்மிட் ஆகி அவங்க தான் எதிர்ப்பு தெரிவிக்கணும்.
ஆமா.
பட் லோக்கல் போலீஸ் என்ன பண்ணிட்டாங்க, சிபிஐ என்கொயரி போயிட்டதுனால அவங்க வாபஸ் ஆகிறதுனால ஆட்டோமேட்டிக்காக அன்றைக்கி நைட்டு வெளியே வந்துட்டார். பட் அதை கோர்ட்டில் கேக்கு வெட்டி கொண்டாடின கூட்டம் அதுன்னு வச்சிங்களேன், அது ஒரு அது ஒரு வேடிக்கையான விஷயம். பட் இதில் என்னென்னா, உங்கள் தலைவர் ஒரு வீடியோ போடுறாரு, அதில் சதின்னு சொல்கிறாரு. அடுத்த ரெண்டு நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுக்குறாரு ஆதவ அர்ஜுன் உச்சநீதிமன்ற வாசல்ல. கரூரில் மட்டும் ஏன் நடந்துச்சு, செந்தில் பாலாஜி தான் இது காரணங்கிற மாதிரி மறைமுகமாக, புரியுதுங்களா? அதையும் மதுரை இதிலெல்லாம் வந்து அவர் அப்படியே ஒரு கம்பேர் பண்ணி முழுக்க முழுக்க ஓப்பனாகவே பேச ஆரம்பித்தார்.
ஆமா, ஆமா. வெளிப்படையா ஓப்பனாவே கடுமையான வன்மத்த வெளிப்படுத்தின.
இது நடந்துருந்துச்சு. ஸோ இந்த நிலையில் சிபிஐ என்கொயரி ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் நாற்பத்தி ஓரு பேரும் சாட்சிகள். அதுதான் என்ன, பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு குடும்பத்தினரும் சாட்சிகள். இந்த சம்பவத்தில் நின்றுட்டு இருந்தவங்க வீடியோ எல்லாம் அடிப்படையில் அது நாற்பத்தோரு குடும்பமும் சாட்சி. நீ இந்த நாற்பத்தோரு குடும்பத்தை சாட்சியில் சொல்ல வேண்டியவங்களை கூட்டிட்டு வந்து விஜய் ஒரு ரூம் போட்டு பேசுறது என்ன விஷயம்? நியாயம் எந்த விதத்தில் நியாயம்?
ஓ!
சட்ட ரீதியா?
சாட்சிகளையே வந்து அழைத்து வந்து இவர் பேசுற மாதிரி.
ஆமா, கேம் நீங்க வீட்டுக்கு வந்து பார்த்துருந்தீங்கன்னா வேற, துக்கம் விசாரிக்க வந்தீங்கன்னு சொல்லலாம்.
ம். ஆமா, ஆமா.
அந்த நாற்பத்தோரு குடும்பத்தையும் நீங்க கூட்டி உங்களுக்கு ஒரு இடத்துல உட்கார வச்சு ரகசியமா யாருமே இல்லாம உங்களுக்கு வேண்டிய ஒரு நாலஞ்சு பேரை வச்சுக்கிட்டு நீங்க எழுதி ஏதாவது எழுதி எடுத்து வாங்கியிருக்கலாம். செந்தில் பாலாஜி தரப்பு பற்றி செந்தில் பாலாஜிக்கு எதிராக நீங்க வந்து இப்படிலாம் சொல்லணும்னு நீங்க சொல்ல சொல்லியிருக்கலாம்.
ஓ!
நூறு சதவீதம் கேம் நடந்திருக்கும்ல. நீங்க கூப்பிட்டு அதுதான் சொல்றேன்.
மறைமுகமா என்ன நடந்துச்சுன்னு இன்னுமே தெரியல. யாருக்குமே தெரியலையே!
ஏங்க, எல்லாம் ஒரு ரொம்ப ரொம்ப நடுத்தரத்திற்கும் கீழே உள்ள மக்கள், ஏழை தட்டு மக்கள்.
ம்.
அவங்க அவங்க விஜய் வந்து கூப்பிட்டு ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு ஒரு விஷயம் பேசும்போது அவங்களுக்கு வேத வாக்கா தெரியும்.
ம். ம்.
உண்மையா இல்லையா? இது யாரா இருந்தாலும் நடக்கும்.
நிச்சயமா.
இது ஒரு வேத வாக்கு. விஜய் இது இல்லைங்க, என்னைய பொறுத்த வரைக்கும் எனக்கு சில சந்தேகம் இருக்கு, இதுதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இவர் ஒரு டிராமா பண்றாருன்னு வச்சுங்க. ஒரு இருபது பேர் வந்திருக்கிறாங்க, நம்ம மீட்டிங் நடக்கிறப்ப இந்த இருபது பேர் வந்து உள்ள பூந்து கலாட்டா பண்ணியிருக்கிறாங்க, இதெல்லாம் உங்களுக்கு கவனிக்கலை, நம்ம பசங்களுக்கு தெரியாம பாவம் அவங்கெல்லாம் இறந்துட்டாங்க இப்படின்னு விஜய் ஒரு பெரிய டிராமா பண்ணியிருந்தால் பண்ணியிருந்தா என்ன பண்ணியிருப்பார். இது ஒரு சட்ட வல்லுநர்கள், நீ பெரிய சொல்ற இவர் இருக்காரு ஆதவ அர்ஜுன், பெரிய என்ன சொல்றது கும்பல கொம்பு முளைச்ச மாதிரி அன்னைக்கு உச்சநீதிமன்ற வாசல்ல பேசுனியே, உனக்கு இது தெரியாதா? சிபிஐ வழக்கு விசாரணையில் இருக்கிறப்ப வேண்டாங்க, முடிஞ்சா அங்க போவோம், இல்லைன்னா அந்த பணம் போட்டாச்சு அதுக்கப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லியிருந்துருக்கணுமா இல்லையா? இப்போ நீங்க கூப்பிட்டு ஒவ்வொருத்தரையும் தனித்தனி ரூம்ல உட்காந்து ஒவ்வொரு குடும்பத்திட்டையும் நீங்க பேசுறப்போ அவங்க மைண்ட் செட் என்ன ஆகும், என்ன கிமு ஆகும் சொல்லுங்க நீங்க.
ம். மனமாற்றம் ஏற்படலாம்.
நீ
இதெல்லாம் இவரு பல வாக்குறுதிகள் குடுத்தேன்னு வேற சொல்றாரு. என்ன குடுத்தாருன்னு தெரியல.
நூறு நூறு சதவீதம் விஜய் சொன்னாருங்க. இல்லைங்க அவர் சொன்னது கூட உண்மையா கூட இருக்குங்க, நான் கூட அதை நினைக்கலங்க, விஜய் சார் சொன்னாருங்க, தளபதி சொன்னாருங்க, இப்படி தாங்க நடந்திருக்கு, அவர் எங்கள்கிட்ட சொன்னாருங்கன்னு இது சொல்லுவார்ல, அவரு சொல்லியிருப்பார்ல.
ம்.
இவர் என்ன காரணம், இவங்க சதின்னு சொல்லிட்டாங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ சதின்ட்டாங்க. இவங்க செய்த தவறெல்லாம் மறைக்கிறதுக்கு என்னென்னமோ டிராமா பண்றாங்க. கரூர்ல மட்டும் ஏன் அப்படின்னு ஆரம்பிச்சிங்க நீங்க, புரியுதுங்களா? தண்ணி போடணும், தண்ணி நீங்க கொடுக்கல என்ன, அதுக்கப்புறம் லேட்டாக வந்தீங்க, ஸ்டாம்பீட் ஆனிச்சு, இந்த பஸ்ஸை உள்ள அந்த கூட்டத்தில் திணிக்கிறது ஏற்பட்ட கூட்ட நெரிசல், நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. ஆம்புலன்ஸ் அர்ஜென்ட்டாக உள்ளே வர்றதப்போ நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டீங்க, ஆம்புலன்ஸ் எதுக்குடா வரீங்கன்னு சொல்லி அதை அடித்து அவனுங்கள்ட்ட பிரச்சனை பண்ணி அதில் ஒரு அரை மணி நேரம் லேட்டு. ஸோ இவ்வளோ தவறுகள் உங்கள் சைடு நடந்திருக்கு. ஆனால் இதெல்லாம் விட்டுட்டு சதிங்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் ஆரம்பிச்சுவிட்டு அதுக்கப்புறம் ஆதவ அர்ஜுன் அவர் என்ன நினச்சிக்கிட்டு அவர் அவர் கணக்கில் அவர் என்ன, நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் கரூரை க்ளீன் பண்ணுவாராம் அவர், அவர் சொல்கிற ஒரு கதை சொல்கிறார் அவர். ஸோ இப்படி ஒரு சூழ்நிலையை பண்ணிட்டு விஜய் இன்னைக்கு வந்தது முப்பத்தி மூணு குடும்பம் தான் முக்கியம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா கரூர் ஏமூரில் வந்து அருக்காணின்னு ஒருத்தவங்க இறந்துட்டாங்க. அந்த குடும்பத்தில் நாங்கள் யாரும் வரலங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க உறவினர் ஒருத்தரை சும்மா பேரு கூட்டு போகுது இந்த கூட்டம். இது நம்மளுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள்.
ஆனால் முப்பத்தி மூணு குடும்பம் தான் போனது. அதுலேயும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. காரணம் என்னன்னா, எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து காட்டணுங்கிற கட்டாயம் நிர்வாகிகளுக்கு, வேற வழி இல்லை. புரியுதுங்களா? அவங்க ஒரு பேருக்கு ஒரு ஆறு பஸ்ஸு ரெடி பண்ணிட்டாங்க, மினி பஸ்ஸு, ஏசி பஸ்ஸு. கிட்டத்தட்ட சொல்கிறாங்க மூணு பஸ்ஸில் தான் ஆள் போச்சுங்க, மீதி மூ மூணு பஸ்ஸில் ஆளே இல்லை, வேறு வழி இல்லாமல் கூட்டிகிட்டு போனாங்க. ட்ராமா பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நிர்வாகிகள் அவங்க பண்ணுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அதில் என்ன கொடுமைன்னா, ரிசார்ட் ஃபுல்லாக கேமரா. அந்த பயம் வந்துருச்சு விஜய்க்கு. கடைசி கடைசி நேரத்தில் ஒவ்வொரு குடிலுக்கும் போய் அவர் பேசுகிற மாதிரி ஒரு பிளான் பண்ணவர் கடைசியில் என்ன சொல்லிட்டாரு, இல்லை நான் இருந்துக்கிறேன், அவங்கள வர சொல்லுங்கன்ட்டார். புரியுதுங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் குழப்பங்கள்லாம் வேற நடந்துருச்சு. அதை தாண்டி நம்ம சொல்கிற ஒரே ஒரு குற்றம் இதுதான். நம்ம குற்றச்சாட்டு, நம்மளோட குற்றச்சாட்டுனா ஏன் நீங்க செஞ்சிருக்க கூடாதுன்ற செந்தில் பாலாஜிக்கு எதிரான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நீங்களே ரெடி பண்ணி ஒவ்வொருத்தருடைய மைண்ட் செட்டுக்கும் நீங்கள் கொண்டு போயிட்டு இல்லை இல்லை நீங்கள் எப்படி சொல்ல முடியும்?
ம்.
ஒரு என்கொயரி இருக்கிறப்ப நீங்க ஏங்க நீங்க வீட்டுக்குள்ளங்க வந்துருக்கணும். துக்கம் விசாரிக்கிறவங்க எப்படி அங்கே பண்ணுவாங்க? ரூம் போட்டு இவர் கூட அட்வொகேட்ஸ் உட்காந்துருக்குறாங்க, பத்து அட்வொகேட் உட்காந்துருக்காருங்க அவரு.
ஓ!
ஒவ்வொருத்தரையும் வர சொல்லி பேசுறப்ப என்ன நடந்திருக்கும் வைக்கும்? இதுல யாரும் வெளியிலேருந்து யாருமே போகலை, ப்ரெஸ்ஸு not allowed, தனிநபர்கள் யாரும் அலோடு இல்லை. என்ன இதுல இதுல முக்கியமா என்னை பொறுத்தவரை இந்த விஷயத்துல திமுக தரப்பு உடனே ஒரு மனு, அவசர மனுவா போட்டு விஜயை கூப்பிட்டு விசாரிக்கணும்னு சொல்லணுங்க இதுல இந்த விஷயத்துல. ஏன்னா இல்லைங்க, நான் திருப்பி ஆள்லாம் வர சொல்றேன், இப்ப நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கங்க, நீங்க இப்படி சொன்னீங்கன்னா தான் உங்க வீட்டுல நடந்த ஒரு துக்கத்துக்கு ஒரு விமோச்சனம் நடக்கும், அதுக்கு நம்ம ஒரு பரிகாரங்கிறது இதுதான் அப்படின்னு நீங்க ஒரு ஒரு வேற மாதிரி மைண்ட் செட் பண்ணீங்கன்னா அவங்களுடைய மனநிலையை நினைச்சு பாருங்க. சாதாரண ஒரு விபத்து, நீங்க செய்த தவறு அப்படிங்கிறத மாற்றி ஒவ்வொரு ஒவ்வொருத்தரையும் அழைத்து விஜய் தனியா பேசி வேற மாதிரி பண்ணா எப்படி போய் நிற்க வைக்கும்? அது சரியா இருக்குமா?
ம்.
அது இந்த விதத்துல உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் இந்த விஷயத்துல. விஜயை கைது செய்யணுன்ற நான் என்னை பொறுத்த வரைக்கும். காரணம் என்னன்னா, இது வந்து என்கொயரியே அப்படியே கொலாப்ஸ் ஆயிடுச்சு கேம், அவ்வளவுதான். இனிமே என்ன இருக்கு?
ஓகே.
நீங்க மூணு பேர் அக்யூஸ்டு, மூணு பேர் நீங்க வந்து விசாரிக்கலாம், ரைட். அவங்க என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல, அது வேற. சாட்சிகள் எல்லாம் என்ன சொல்லுவாங்க? அம்மா அடிக்கிறாங்கன்னு எனக்கு ஃபோன் பண்ணாருன்னு ஒருத்தவங்க சொல்லுவாங்க. ஒருத்தன் வந்து அடிக்கிறாம்மா என்னன்னு தெரியலம்மா, யாரோ ரெண்டு மூணு பேர் வந்து அடையாளமே தெரியலம்மா அடிச்சானுங்கம்மா அப்படின்னு சொன்னா என்கிட்ட கடைசி நேரத்தில் பேசினான்னு ஒருத்தவங்க சாட்சி சொல்லலாம்ல.
உண்மையா இல்லையா ஹக்கீம்?
ம், ம்.
அதே மாதிரி சில பேர் ட்ராமா பண்ற மாதிரி அவசர அவசரமா போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எங்களை அனுப்பிட்டாங்கங்க. இது ஒரு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கும் ஹக்கீம்.
ம். கத்தி வச்சு கிழிச்சாங்க, ஊசி குத்துனாங்கன்னு எப்படிலாம் வந்து
குத்துனாங்க, பாடியை பார்க்க கூட விடலைங்க, உடனே டக்குன்னு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எல்லாத்தையும் பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்படி நிறைய டிராமாக்களை விஜய் வந்து கண்டிப்பா அட்வொகேட்ஸ் கூட வந்தவங்க சும்மாலாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. விஜய் சாதாரணமான ஆள் கிடையாதுங்க. இதெல்லாம் முழுக்க முழுக்க திட்டமிட்ட விஷயமா தான் நான் பார்க்குறேன். காரணம் என்னன்னா, இது சாதாரணமான யதார்த்தமா நீங்க நானும் செய்யலாம் ஹக்கீம். இதுல இவர் வந்து பெரிய லெவல்ல இங்கேருந்து அமித்ஷா லெவல்ல டைப் உள்ள ஒருத்தர்.
<laughs>
உண்மையா? சாதாரணமாக பெரிய பெரிய அட்வொகேட்ஸை வந்து ஹையர் பண்ணி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற ஒருத்தர். இந்த விஷயம் அடிப்படையான விஷயம். சிபிஐ என்கொயரி வந்துருச்சுங்க, நம்ம அவங்கள கூப்பிட்டு பேசினா அது வேற மாதிரி ஆகிடும், தப்பாக போயிடும். முடிஞ்சால் கரூருக்கு வரணும், இல்லை வேண்டாம்னு முடிவு பண்ணியிருக்கணுமா இல்லையா? இது என்ன நல்ல விஷயம் புரிஞ்சுங்க.
சார்.
இது சம்பந்தமா சில சட்ட வல்லுநர்கள் வேண்டாம் என விஜய்கிட்ட சொல்லியிருக்காங்க.
ம். ஓ! ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க அவருக்கு.
ஆனால் விஜய் கேட்கவே இல்லை. சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க உச்சநீதிமன்ற நீதிபதி சாரி வக்கீல்கள் ரெண்டு பேர் சொல்லியிருக்காங்க, இல்லை சார் இது வந்து சிபிஐ என்கொயரியை வந்து நம்ம வந்து வயலேட் பண்ணுற மாதிரி இருக்கும், வேண்டாம் சார்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனால் மேதாவி இருக்கார்ல ஒருத்தர் ஆதவ் அர்ஜுன், அதெல்லாம் பார்த்துக்கலாம் தளபதி வாங்கன்னு சொல்லி பண்ண விஷயம்.
ஆதவ் அர்ஜுன்.
இதில் புஸ்ஸி ஆனந்த் இல்லை, இதில் தெரியுங்களா உங்களுக்கு?
ஓ!
இந்த விஷயத்தில் புஸ்ஸி ஆனந்த பெருசாக அவங்க கொண்டாடல.
என்னோட கே என்னோட கேள்வியும் அதான் சார்.
சொல்லுங்க.
இப்போ சிபிஐ விசாரணையில வந்து இப்போ எஃப்ஐஆர்ல வந்து தமிழ்நாடு அரசு காவல்துறை என்ன போட்டுச்சோ, அதே தான் அவங்களும் போட்டிருக்காங்க.
ஆமாம்,
மூன்று அக்யூஸ்டுகள் மதியழகன், புஸ்ஸி ஆனந்த், அதேபோல நிர்மல் குமார்.
நிர்மல்குமார்.
அந்த சம்பந்தப்பட்ட மூணு பேரும் அந்த சபையில இல்ல இல்லையா?
ஆமாம்.
அப்போ அப்போ இது வந்து என்குயரி வயலேஷன் வராது இல்லையா?
எப்படி யாருக்கு தெரியும்? அதில் ஃபோட்டோ ஃபோட்டோவில் அவர் இல்லை, ஃபோட்டோவில் புஸ்ஸி ஆனந்த் இல்லை.
ம்.
இப்போ ஒன்று மாட்டிக்கிட்டார்ல, வெங்கட்ராமன் போகிறப்போ வந்து மாட்டிக்கிட்டார் தெரியுமில்ல உங்களுக்கு?
ம்.
அது பார்த்தீங்களா அந்த வீடியோ?
ஓ!
கரெக்டாக அந்த ரிசார்ட்டுக்குள்ளே வர்றாரு வெங்கட்ராமன். வெங்கட்ராமனை கரெக்டாக நிப்பாட்டிட்டாங்க.
ம்.
சார் ஐடென்டி கார்டு இருந்தால் தான் உள்ளே விட சொல்லிட்டாங்க சார்னு அவர் பத்து நிமிஷம் இருந்து கெஞ்சி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ளேருந்து சில தகவல்கள் சில பேருக்கு சொன்னதுக்கப்புறம் அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் அவர் கார் போகுது. வெங்கட்ராமனே நிப்பாட்டிட்டாங்க. வெங்கட்ராமன் போயிருக்கார், கண்டிப்பாக புஸ்ஸி ஆனந்த் இருப்பார், ஆதவ் அர்ஜுன் இருந்திருப்பாரு, அட்வொகேட்ஸ் இருந்திருப்பாங்க, புரியுதுங்களா?
ம்.
எல்லாமே இருந்திருப்பாங்க. இதை வந்து டிராமா பண்றாங்க. எப்படிங்க புஸ்ஸி ஆனந்த் இல்லாமல் எப்படிங்க பண்ணுவார் அவரு? புஸ்ஸி ஆனந்துக்காக தானுங்க அவர் வெயிட் பண்ணதே, உண்மையா இல்லையா? அதனால இதெல்லாம் போட்டோலாம் பார்த்தீங்கன்னா கிளியரா இருக்கு. விஜய் மட்டும் தான் இருக்காரு. ஆனால் வந்தது நீங்கள் அட்வொகேட்ஸ் வந்திருக்கிறாங்க. நேற்று நைட்டே வந்து அந்த ரூம் போட்டது.
ஆதவ் அர்ஜுன் தான் முழுக்க முழுக்க எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இந்த விஷயத்தில் தமிழக அரசு மிகப்பெரிய வந்து ஒரு உச்சநீதிமன்றத்தை நாடி ஒரு ரிட்டு போட்டே ஆகணுங்க. இது வந்து என்ன காரணம்னா, கண்டிப்பாக செந்தில் பாலாஜிக்கு எதிரான விஷயமா தான் நடந்திருக்கும். ஏன்னா அவங்க ஆரம்பத்தில் சதின்னு சொல்லிட்டீங்க, அதுக்கு அடுத்தது உங்கள் நிர்வாகியும் அதே சொல்லிட்டாரு, கரூரில் நடந்தது ஏன் கரூரில் மட்டும் ஏன் நடந்துச்சுன்னு நீங்களே இப்போ பண்ணிட்டு இருக்கீங்க.
ஓகே. திட்டமிட்டு விக்டிம்ஸ ஒரு சாதாரண சாமானிய விக்டிம்ஸ வச்சு நீங்க சுப்ரீம் கோர்ட்ல வரைக்கும் கேஸ் போட்டுருக்காய்ங்க.
கூப்பிட்டு என்ன பண்ணுறீங்க? பேச போட்டுருங்க. ஏன் ஏமாத்தி ஏமாத்தி கை ஏமாத்தி கையெழுத்து வாங்கி அனுப்புறீங்க, உச்சநீதிமன்றத்துக்கு அனுப்புறீங்க.
அந்த பாதிக்கப்பட்ட நபர்களுக்கே தெரியல. ம்.
அந்த வழக்கு தனியாக நிற்கிது, சிபிஐ அதையும் என்கொயரி பண்ண போகுதுன்னு வச்சுங்களேன்.
ம்.
அதனால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை மிரட்டிய விஜயை கைது செய்யணும் அப்படிதான் நான் சொல்கிறேன். நான் நான் அப்படிதான் நினைக்கிறேன்.
ஓ!
நீங்கள் வேற மாதிரி ஒரு மைண்ட் செட்டு அவங்க வந்திருப்பாங்க. இல்லை இல்லை விபத்து நம்ம சைடு போய் நம்ம ஆள் மாட்டிக்கிட்டாரு, நசுங்கி செத்து போயிட்டாரு நேற்று வரைக்கும் நடந்தவர்கிட்ட இவர் உட்கார்ந்து மைக்கில் ஒவ்வொருத்தரையும் குடும்பத்தையும் பேசுனா அவங்களுக்கு வேற மாதிரி மைண்ட் திங்கிங் வருமா வராதா?
ம்.
திமுகவுக்கு எதிரான, செந்தில் பாலாஜிக்கு எதிரான ஒரு மனநிலைக்கு போகுமா போகாதா? செஞ்சிருக்க மாட்டாருன்னு எப்படி நீங்க சொல்றீங்க? ஒருத்தர் ஏற்கனவே சொல்லிட்டாரே மறைமுகமா சதின்னு சொல்லிட்டாரு. அதை செட்டு அதை எப்படியாவது அதை வந்து அவங்க உருவகப்படுத்தி ஏதாவது அது அதுக்கு ஆதாரங்கள் தேவை. இப்போ ஒன்றும் இல்லை, வீடியோக்கள் இல்லை. இந்த முப்பத்தி மூணு குடும்பம் தான் இப்போ அவருக்கு பெரிய ஆதாரம். அவங்கள பேச வைப்பார். கண்டிப்பாக சம்மன் அனுப்பும் சிபிஐ.
ம்.
இந்த முப்பத்தி மூணு குடும்பத்தாரும் விஜய் என்ன சொல்லி கொடுத்துருக்காரோ அதை சொல்ல போறாங்க.
ஓகே.
அதனால இந்த வழக்கு விசாரணை, சிபிஐ விசாரணையே பெரிய குளறுபடி செய்த விஜய் மீது நடவடிக்கை எடுக்கணும். அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. இதுக்கு கூட இருந்த அந்த ரிசார்ட்ல யார் யார் இருந்தாங்களோ நம்மளுக்கெல்லாம் யாருக்கும் தெரியல. இதையும் உடனே இம்மிடியட்டா விஜயையும் அவங்க ஆட்களையும் கூப்பிட்டு சிபிஐ விசாரிக்கணும். அப்பதான் இது சரியா இருக்கும். இல்லைன்னா திருப்பி என்ன ஆகும்?
ஓ!
ஏற்கனவே பிஜேபி ஒரு மைண்ட் செட்ல இருக்கு, ஏடிஎம்கே ஒரு மைண்ட் செட்ல இருக்கு.
சார் அப்போ விஜய் திட்டமிட்டே ரிசார்ட்ட வ வர வச்சு இந்த மாரி ஒரு என்கவுண்டர் நடத்தியிருக்காரா?
சொல்லுங்க.
அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இருக்கு.
நூறு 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 சதவீதம் வைக்கணும்.
நினைச்சிருந்தா கரூருக்கு போயிருக்கலாம் அவரு. இப்ப இப்ப எனக்கு புரியுது.
நூறு ஏங்க ஒரு விஷயம், நீங்க என்ன சொல்றீங்க? அனுமதி கிடைக்கலன்னு சொல்றீங்க. நீங்க சி நீங்க எங்க போனீங்க?
ம்.
டிஜிபிட்ட போய் கொடுத்தீங்க பெட்டிஷன், நீங்க போய் கொடுத்தீங்க. டிஜிபி என்ன சொன்னாரு? கரூர்கிட்ட போய் எஸ்பியை பாருங்கன்னு சொன்னார்.
எஸ்பி.
யார் போய் பார்த்தா? யாருங்க பார்த்தா? எஸ்பியை போய் பார்த்து யார் கேட்டா?
ம்.
எந்த இடம் நீங்க சொன்னீங்க? எதுவுமே பண்ணலையே. டிஜிபிட்ட போனீங்க, டிஜிபி கூப்பிட்டு அவர் என்ன பண்ணாரு? இல்லை இல்லைங்க எஸ்பிட்ட போங்க, இது எஸ்பியோடைய கன்சர்னில் தான் அவர் தான் முடிவெடுக்கணும்னு சொல்லிட்டாரு. முடிஞ்சிச்சு. எஸ்பி எத்தனை முறை பார்த்தீங்க? உண்மையை சொல்லுங்க. எத்தனை முறை?
ம்.
சரி ஒரு ட்ரிப் பார்த்தேங்க, எஸ்பி ரெஸ்பாண்ட் பண்ணல. பிரசிட்ட சொன்னீங்களா? எத்தனை சொன்னீங்க? என்னைக்கு போய் பார்த்தீங்க? யாரை போய் பார்த்து யாரு போய் பார்த்தா? எதையுமே செய்யாம டிராமாவா இல்லையா அது?
டிஜிபி சொன்னாரு, எஸ்பிஐவே பார்க்காம என்னை வந்து அனுமதி கிடைக்கல அனுமதி கிடைக்கல பொய்யை சொல்லிவிட்டு ஒரு ஒரு மாதம் கழிச்சு எல்லாத்தையும் வர வச்சு நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ, யாரை காலி பண்ணணும்னு நினைக்கிறியோ, த தமிழக அரசையோ செந்தில் பாலாஜியோ அவருக்கு எதிரான மனநிலையை இன்னைக்கு ஏற்படுத்தி அனுப்புற.
ம்.
முப்பத்தி ஒரு குடும்பத்தை முப்பத்தி மூணு குடும்பத்தையும் அனுப்புற. உண்மை நூறு சதவீதம் நடந்திருக்கும் வைக்கும்போது தெளிவாக என்ன பண்ற, ஃபோட்டோ நீங்கள் சொன்ன மாதிரி ஃபோட்டோலலாம் நிர்மல்குமார் கிடையாது, புஸ்ஸி ஆனந்த் கிடையாது, ஆதவ் அர்ஜுன் இல்லாத ஒரு டீமை காட்டி சொல்லுங்க
சார் அப்போ சிபிஐ ம். அதான் சார் இப்ப சிபிஐ விசாரணையுடைய திசையை மாற்றி, மடை மாற்றி அப்படிங்கிற மாதிரி ஒரு தோணுது.
மாற்றி விட்டார் விஜய். ஆமாம் ஆமாம்
இப்போ ஆதவ் அர்ஜுனா உங்களை போன்றவர்களோட குற்றச்சாட்டு, ஆதவ் அர்ஜுனா பாஜகவால் இயக்கப்படக்கூடியவர் அப்படிங்கிற மாரி தான் தொடர்ந்து முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு.
ஆமாம்
ஒருவேளை பாரதிய ஜனதா இப்படிப்பட்ட ஒரு ரூட்ட வந்து போட்டு குடுத்திருக்குமா ஆதவ் அர்ஜுனாவுக்கு? ஆதவ் அர்ஜுனா அத வந்து செயல்படுத்துறாராங்கிற கேள்வி இருக்குல்ல.
நூறு சதவீதம் சிபிஐ உண்மையிலேயே இதுக்கு தடை விதித்திருக்கணும். ஹக்கீம், சிபிஐ தடை விதித்திருக்கணும்.
ம்.
சிபிஐ நேரம் வார்ன் பண்ணியிருக்கணும், நடத்தக்கூடாது, விஜய் அவங்கள அழைத்து பேசக்கூடாது, எதா இருந்தாலும் கரூரில் வரட்டும், ப்ரெஸ்ஸை வச்சு பேசுங்க, பண்ணுங்க. அப்போ நீங்கள் ஏற்கனவே பிளான் பண்ணிட்டீங்க, பேங்க்கு பேங்க்கில் பணத்தை போட்டுட்டீங்க, எல்லாத்தையும் வர வச்சு பேசி சில விஷயங்கள்.
ம்.
ஏன் நான் நினைக்கிறேன் வாக்குமூலம்னு அடிப்படையில் இவங்களே ஏதாவது கையெழுத்து வாங்கிருக்காங்க டாக்குமெண்ட்ல,
ம். அதையும் சொல்லப்படுது பல தகவல்கள்.
ஒரு பெட்டிஷன் ரெடி பண்ணிருக்கலாம்ல, பெட்டிஷன் ரெடி பண்ணிருக்கலாம். முப்பத்தி மூணு குடும்பத்திலையும் பெட்டிஷன் ரெடி பண்ணிருக்கலாம், நிறைய பண்ணிருக்கலாம். எங்களுக்கு இந்த சந்தேகம் இருக்கு, செந்தில் பாலாஜி மேல சந்தேகம் இருக்கு, இங்கே இப்படி நடந்திருக்கு அப்படி நடந்திருக்குன்னு சில விஷயங்களை புதுசாக நீங்கள் வேணா பாருங்க, திடீர்னு ஒரு வாரத்தில் உச்சநீதிமன்றத்தில் ஏதாவது மனு போடலாம்,
ம். ஓகே.
அதுக்கும் எழுதி வாங்கிருக்கலாம். எல்லாமே நடந்திருக்கலாம் ஹக்கீம், இதில் என்ன வேணா நடந்திருக்கும்.
ம்.
இதில் அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. விஜய் வந்து மிகப்பெரிய சரியான கிரிமினல் இந்த விஷயத்துல நான் சொல்றேன். நான்
கடுமையான விமர்சனம் வைக்கிறீங்க அவர் மீது.
இல்லை இல்லை ஹக்கீம், இது வந்து ஏன்னா ரொம்ப யதார்த்தமா இருக்கிற மாதிரி அவர் நடந்துக்கிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் எவ்வளோ பிளான் பண்ணி பண்ணியிருக்காரா இல்லையா?
ம். ம்.
இதே திமுக செஞ்சாலும் செந்தில் பாலாஜி தனியா எல்லாத்தையும் ரூம்ல கூப்பிட்டு பேசியிருந்தா எப்படிங்க இருக்கும்? நீங்க நியாயத்தை சொல்லுங்க.
ஏற்கனவே எப்படி அவர வந்து இவங்க சித்தரிக்கிறாங்கன்னு தெரியுது.
சொல்றேன் நான். ஏன் நீங்க வந்து இதே மாதிரி ஒரு செந்தில் பாலாஜி இல்லைங்க, நான் அன்னைக்கு சரியா உங்களெல்லாம் பார்த்து பேச முடியல, சென்னைக்கு வந்துருங்க, உங்களெல்லாம் பார்த்துட்டு தளபதி உங்களை பார்க்கணுங்கிறாரு, தலைவர் பார்க்கணுங்கிறாருன்னு ஒரு ஒரு தகவலுக்காக கூட்டிட்டு குடும்பத்தை கூட்டிட்டு போயிருந்தால் என்ன நடந்திருக்குன்றீங்க?
ஆமா. ம்.
என்ன சொல்லுவீங்க?
க கான்ஸ்பிரசி தியரி எங்கேயோ போயிருக்கும்.
மிரட்டினாரு செந்தில் பாலாஜி, ஆ செந்தில் பாலாஜி மிரட்டினாரு, மிரட்டிட்டாரு அப்படின்னு ஒரு பெரிய இங்க இங்க இருக்கிற இங்க ஒரு இந்த ஒரு கூட்டம் வந்து அதுக்கு வேற மாதிரி பேசிட்டு இருக்கோம்.
இந்நேரத்துக்கு அதுதான் <unintelligible> ஆமா.
இப்போ நம்ம தெளிவாக தான் சொல்றோம், ஓப்பனாக தான் சொல்றோம். விஜய்க்கு ஏன் இது வேண்டாத வேலை? நீ வரணும்னா வந்திருக்கலாம், வரக்கூடாதுன்னு ஒரு பிளான் பண்ணி வராம இருந்துட்டு இன்னைக்கு சிபிஐ விசாரணையில தனக்கு என்னென்ன வேணுங்கிறத நீ பிளான் பண்ணிட்ட, முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான்.
ஓகே.
நீ சொன்ன மாதிரி எங்க சாட்சிகள் வந்து சொல்ல போகுது.
என்னங்க, இவங்க என்ன பெட்டிஷன் கேட்குறாங்களோ அதை உடனே உச்சநீதிமன்றம் ஓகே பண்ணிச்சுங்க. சிபிஐ விசாரணை அதை மானிட்டரிங் பண்றதுக்கு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியோடைய மானிட்டரிங்ல இந்த ஒரு விசாரணை உடனே நடந்துச்சு. இப்போ என்ன பண்ண போறீங்க? இந்த இவங்கள்ட்ட எழுதி வாங்கி கையெழுத்து வாங்கினது எல்லாத்தையும் வச்சு அடுத்த கட்டமாக போக போறீங்க. செந்தில் பாலாஜிக்கு எதிரான நீங்க ஒரு பெரிய டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, வேற மாதிரி பண்றீங்க. இது எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு நீ எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு, அதுல ஒன்றும் மாற்றம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். என்ன செய்ய போறாங்க பார்ப்போம். தமிழக அரசு என்ன பண்ண போகுதுங்கிற.
நிச்சயமா சார். சிபிஐயும் வந்து சம்மன் அனுப்பியிருக்கிறது. அ நி- புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்மல் குமார் ஆகியோருக்கு. அவர்களும் நாளைய தினம் அ ஆஜராக இருக்கிறார்கள். ஆஜராகும் பொழுது என்னவெல்லாம் அவர்கள் வா ஒப்புதல் வாக்குமூலமாக கொடுக்கப் போகிறார்கள். அவைகளெல்லாம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கப் போகிறது. அதைத் தொடர்ந்து விஜய் அவர்கள் மீது வழக்கு பாயுமா? எஃப்ஐஆரில் அவரும் சேர்க்கப்படுவாரா? என்பது போன்ற பல கோணங்கள் இருக்கின்றது. இந்த வழக்கினுடைய திசையே மாறக்கூடிய ஒரு டர்னிங் பாயிண்டாக கூட இது அமைந்துவிடும்.
ஆமா, சம்மன்னு அனுப்பின உடனே விசாரணை தான் ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம்.
ம்.
சம்மன்னு கொடுத்துட்டாங்க, நேத்தே கொடுத்துட்டாங்க, விசாரணை ஆரம்பிச்சிருச்சு.
ம், ம்.
இமிடியேட்டா நிப்பாட்டி இருந்திருக்கணும். விஜய் என்ன பண்ணிருக்கணும், இல்லை இல்லை சார் சம்மன்னா ஆட்டோமேட்டிக்காக என்கொயரி ஆரம்பிச்சிருச்சு, நம்ம தனியாக கூப்பிட்டோம்னா அது வேற மாதிரி தப்பா போயிடும், வேண்டான்னு சொல்லியிருக்கணும். இது உச்சநீதிமன்றத்தில் இருக்கிற வக்கீலுங்க சொல்லியும் கேட்கல, விஜய் கேட்கல. அதில் இல்லை இல்லை நான் பார்க்கணும்னு சொல்லி கூப்பிட்டு பேசி வேற மாதிரி ஒரு ட்ராமா பண்றதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போறாரு. ஆனால் எடுபடாது, கரூரில் எடுபடாது. நீ வேற எங்க வேணாலும் பண்ணலாம், கரூரில் எடுபடாதுங்க. அடுத்த நிமிஷம் போய் நின்னவர் செந்தில் பாலாஜி, தொடர்ந்து அவங்களோட இருக்கிறவர். நீ என்ன கட்டுக்கதை சொன்னாலும் பெருசா எடுபடாது. ஆமா, அதுதான் உண்மை.
நிச்சயமா சார். அ பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி ஐக்கியம், நன்றி.